வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய வீடியோ பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க, H C G அளவு எவ்வளவு இருந்தால் karbam வந்து உறுதியாகும், எவ்வளவு நாட்கள் நாங்கள் வந்து வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. H C G ஹார்மோன்னா அது அதிக அளவில் சுரக்காமல் போகிறதுக்கும் karbam அடையாமல் போகிறதுக்கும் என்னென்ன காரணம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். உருவான கருவானது கருப்பையில் ஒட்டி வளரும் பொழுது அந்த கருவிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு வகையான ஹார்மோன் தான் இந்த H C G hormone. இந்த ஹார்மோனை நம்ம வச்சு தான் கர்ப்பமாக இல்லையா அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடிய யூபிடியில் கூட நமக்கு H C G hormones சுரந்துச்சு அப்படின்னா தான் அந்த ஸ்ட்ரிப்பில் வந்து ரெண்டு லைன் காட்டும். அதை வச்சு தான் நம்ம வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே போல் மருத்துவமனையில் நம்ம இந்த யூபிடி டெஸ்ட் வந்து பண்ணி பாசிட்டிவ் ஆன பிறகு நம்ம ஒரு முறை பிளட் டெஸ்ட் எடுப்போம் இல்லையா, ப்ரெக்னென்ட் தானா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக. அப்போ வந்து நம்ம எடுக்கும் பொழுது நம்மளுடைய சைக்கிளை பொறுத்து இந்த அளவு வந்து மாறுபடலாம். பொதுவாக வந்து ஒரு பத்துக்குள்ளே தான் உங்களுக்கு வந்து H C G வந் அளவு வந்து இருக்குது அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக அது வந்து நெகட்டிவாக இருக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. டாக்டர்ஸ் வந்து அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்கள வெயிட் பண்ண சொல்ல மாட்டாங்க. ஆனால் வந்து ஒரு பதினஞ்சுக்கு மேலே இருக்குது, ஒரு இருபது இருக்குது அப்படின்னும் பொழுது ஒருவேளை கரு வந்து லேட்டாக இம்ப்ளான்ட் ஆகி இருந்துச்சுன்னா அப்போ தான் வந்து H C G hormone சுரக்க ஆரம்பிச்சிருந்தது அப்படின்னா ரொம்பவே குறைவான அளவில் வந்து இருக்கலாம். ஆனால் ஒன்ஸ் நமக்கு கரு நல்லா பதிஞ்சிருச்சு, அது வந்து ஆரோக்கியமான கருவாக இருந்துச்சு அப்படின்னா ஒவ்வொரு நாளுமே டபுள் மடங்காக அந்த H C G hormone வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இப்போ நான் வந்து எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நாள் வந்து ஒரு முப்பத்தைந்து நாள் நாளில் வந்து செக் பண்ணோம் செக் பண்ணும்பொழுது நமக்கு வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் H C G வந்து நமக்கு வந்து இருக்குது அப்படின்னா அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாளே ஆயிரமாக மாறணும். அதுக்கு அடுத்த நாள் ஆயிரத்தி ஐநூறு. இந்த மாதிரி நமக்கு வந்து ஃபாஸ்ட்டாக வந்து இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா தான் அது ரொம்பவே ஹெல்த்தியான கரு. ஒருவேளை இந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக அது வந்து இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்னாலும் சரி, அதே சமயத்தில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு செக் பண்ணும்போது எந்த அளவில் இருந்ததோ அதே அளவில் தான் இப்போவும் இருக்குது அப்படின்னாலும் சரி, அது வந்து ஆரோக்கியம் இல்லாத கரு அப்படின்னு சொல்லிடுவாங்க. சரி, ஓகே. இப்போ வந்து நீங்கள் வந்து முப்பத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை வந்து பீரியட்ஸ் ஆகும், பீரியட் சைக்கிள் வந்து தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருக்குது அப்படின்னும் பொழுது நீங்கள் வந்து ஒரு முப்பத்தைந்தாவது நாள் நீங்கள் வந்து H C G test எடுத்து பார்க்கும்பொழுது ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இருந்துச்சுன்னா அது வந்து நார்மலான pregnancy. ஆனால் அப்போவே வந்து டாக்டர்ஸ் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளுமே அது வந்து ஃபாஸ்ட்டாக இன்க்ரீஸ் ஆகணும். இன்க்ரீஸ் ஆகாமல் அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு அப்படின்னாலும் அது வந்து ஹெல்த்தியான கருவாக இருக்காது. இந்த மாதிரி ஹெல்த்தியான கருவாக உருவாகாமல் போகிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம் இல்லாத கருமுட்டையும் ஆரோக்கியம் இல்லாத உயிரணுக்களும் தான். ஸோ நம்ம வந்து ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடியே நல்ல ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிட்டு ஃபோலிக் ஆசிட் டேப்லெட்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஆரோக்கியமான கருமுட்டையை நம்மளால் ப்ரொடியூஸ் பண்ண முடியும். அந்த ஆரோக்கியமான கருமுட்டையானது கருவாக உருமாறும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து எதுவுமே ஏற்படாமல் ஆரோக்கியமாக வந்து கரு வந்து தங்கிரும். சரி, இப்போது H C G வந்து சுரந்திருக்கு, ஆனால் அளவு வந்து கம்மியாக இருக்குது, ஒரு செவன்ட்டி எயிட்டி ஒரு ஹண்ட்ரட்குள்ளே இருக்குது. அப்போ வந்து நம்ம வந்து வெயிட் பண்ணலாமான்னு பார்த்தீங்கன்னா, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி உங்களோட பீரியட் சைக்கிளை பொறுத்து டாக்டர்ஸ் வந்து இந்த முடிவை வந்து எடுப்பாங்க. ஒருவேளை உங்களுக்கு ரெகுலர் பீரியடாக இருந்து நாற்பத்தைந்து நாள் போலவே உங்களுக்கு வந்து ஒரு செவன்ட்டி ஹண்ட்ரட்குள்ளே தான் இருக்குது அப்படின்னும்பொழுது ஒரு ten to fifteen days wait பண்ண சொல்லி டாக்டர்ஸ் வந்து செக் பண்ணுவாங்க. இதுவே வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் மேலே வந்து H C G hormone இருக்குது அப்படின்னும் பொழுது கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது நாள்லேருந்து அறுபது நாட்கள் வரைக்குமே டாக்டர்ஸ் வந்து வெயிட் பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா சில சமயத்தில் கரு வந்து ரொம்ப ஸ்லோவாக வந்து க்ரோ ஆகும். அதற்காக வந்து மாத்திரைகள் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. நல்லா H C G hormone அதிகரிக்கக்கூடிய உணவு வகைகளை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அதே சமயத்தில் நல்லா அந்த டாக்டர்ஸ் கொடுக்குற மாத்திரைகளை வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கரு வந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ இவ்வளோ தான். ஒரு முறை நீங்கள் வந்து H C G hormone check பண்ணி பார்த்துட்டு அந்த அளவு வந்து நாளுக்கு நாள் அதிகரிக்குது அப்படின்னா நூறு சதவிகிதம் நீங்கள் வந்து ப்ரெக்னென்ட் தான். ஆனால் அந்த அளவு அதிகரிக்கலை, அப்படியே நின்றுச்சு அப்படின்னாலோ அல்லது குறையுது அப்படின்னாலோ நீங்கள் வந்து ப்ரெக்னென்ட் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் வரணும்னு சொல்லிட்டு நானும் வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.